பவ ஒருவாய் அருவாய் உளதாய் இளதா மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்றோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதுலாம் யாருன்னா சாயா சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக்பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் அவங்க பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி வரக்கூடிய அடுத்த பிறவிலேயாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோல நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி கண்ணீர் ராசிக்கும் சிறப்பான பராபரங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம ம வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கியா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்னைந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்பொழுது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நமக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறார் அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்ப இப்ப பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய மூலத்திரிகோண பலம் பெற்ற வீட்டிலருந்து கால சக்கரத்தின் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவாரு அதை இயற்கை சீற்றங்கள்ல இருந்து உலக பேரழிவுகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் அரசியல்ல இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளில் வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதில் வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல் எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் ரிஷபராசி ரிஷப சனி பயிற்சிக்குரிய பலன்களை காண ரிஷபராசிக்கு இந்த இடம் வந்து காலச்சக்கரத்தில் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் இதற்கு முழு பூரண சுபர் யோகர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சனீஸ்வர பகவான் தான் அவர் எந்த இடத்துக்கு வராரு சனீஸ்வர பகவான் வந்து மூன்று ஆறு பத்து பதினொன்று இதெல்லாம் உபஜயஸ்தானங்கள் குறிப்பாக இந்த பதினோராம் இடத்திற்கு வரும்போது அவர் அளப்பிற்கறிய ரொம்ப பிடித்தமான இடம் வரும்போது நிறைய நன்மைகளை செய்வார் குறிப்பாக பிறப்பு ஜாதகத்திலேயே நம்மளுக்கு வந்து பதினொன்றில் சனி இருக்குது வச்சுக்கோங்க நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு நிறைவான காலத்தில் ஒரு ஒரு அந்திம காலத்தில் நம்ம எல்லா ஒரு பொறுப்புகளையே சிறப்பாக முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடிய இடம் நம்முடைய ஃபுல்ஃபில் டிசைன்மெண்ட் நம்மளுடைய வாழ்நாள் ஆசைகள் நம்மளுடைய எண்ணங்கள் ஆழ்மன விருப்பங்கள் வெற்றிகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடமே வந்து அந்த பதினோராம் இடம்தான் அதற்கு இந்த ரிஷபராசி உரிய ஒன்பது பத்துக்குரியவர் ஒன்பது நம்மளுடைய இறைவனுடைய அனுகிரகம் நம்மளை தேடி வரக்கூடிய பாக்கியங்கள் அதே போல் ஒரு ஆன்மீக வழிபாடு ஒரு கௌரவ பதவி யா யாருமே இல்லாமல் எலெக்ஷனே இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் பதவி கொடுத்துருங்களா அந்த மாதிரி ஒரு கௌரவ பதவி ஒரு பேர் புகழ் சிறப்பு ஒரு நீண்ட தூர ஒரு பயணங்கள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது நம்மளுக்கு பாக்கியம் எந்த பாக்கியமோ ஒரு பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கப் போகுது அதுக்குரியவரும் அவர் தான் பத்துக்குரியவரும் அவர் தான் தர்ம கர்மாதிபதி யோகம் கர்மக்காரகன் ஒரு திருமணம் நடக்கணும் ஒரு குழந்தை பிறக்கணும் ஒரு வீடு கட்டணும் எல்லா கர்மங்களும் நம்ம கர்மன்னால் நம்ம வேற எதுவும் இன்னொன்று போயிடக்கூடாது நம்ம நம்ம அந்த கர்ம காரியத்தை கூடாது அன்றா டெய்லி ரொட்டீன் லைஃபே சிறப்பாக இருக்கிறதுக்கு இதற்கெல்லாம் உரிய ஒரு தொழிலை குறிக்கக்கூடியவர் நம்ம யார் நம்மளுடைய செயல்பாடு என்ன நம்மளுடைய அடுத்த நகர்வு என்ன அதை குதிர்ப்பது தான் பத்தாம் பாவம் நம்மளுடைய கேரக்டர் நம்மளுடைய ஆட்டிடியூடு நம்மளுடைய செயல்பாடு நம்மளுடைய செயல்பாடு நம்மளுடைய ஒரு செயல்திறன் நம்மளை வந்து ஒரு பத்து பேருக்கு இன்னார்னு காட்டக்கூடியது நம்ம ஒரு விஸ்டிங் கார்டை போட்டு ஒரு நீட்டுறோம் நமக்கு பின்னாடி இப்படி வந்து ந நிறைய ஒரு குறிப்பிடற மாதிரி நம்ம ஒரு டிகிரியை போடுறோம் இல்லை ஒரு பொறுப்புகளை போடுறோம் அதான் சொல்லிட்டேன் பதவி புகழ் அங்கீகாரம் நம்முடைய செயல்பாடு நம்முடைய அடுத்த நகர்வு அப்படின்னு அனைத்தையும் குறிக்கக்கூடியது அதுதான் சமுதாயத்தில் நீ எப்பேற்பட்டிருக்க நீ என்ன மாதிரியான ஒரு பார்வையில் இருக்கிற சமூக அந்தஸ்து என்ன இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த பத்தாம் இடம் தான் தொழில் உத்தியோகம் தான் புரிசல் லட்சணம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சனி இந்த ஒன்பது குடையவர் இப்போ பதினொன்று என்ற இடத்துல நிறைய குடும்ப உயர்வுக்காக நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கணும் குடும்பத்தை அப்படி எடுத்துகிட்டு வந்துடணும் இப்படி எடுத்துகிட்டு வந்துருக்கணும் ஒரு பொருளாதாரத்தில் மேம்படுத்தணும் ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இது சுக்கரனுடைய அல்லவா இவங்களுக்கு நிறைய வந்து ஒரு குடும்பத்து மேலே பற்று அதே போல் வந்து குடும்பத்தை வந்து ஒரு முன்னுக்கு எடுத்துகிட்டு வரணும் அதே போல் குடும்ப உறுப்பினர்களை பார்த்துக்கணும் குடும்பத்தின் மேலே ஒரு அலாதி பிரியம் அதே போல் நல்லா ஒரு வாழணும் ஒரு லக்ஸுரியாக இருக்கணும் பணத்தின் மீது சேர்த்து வைக்கணும் பணத்தின் ஒரு ஒரு ஈர்பாடு அதுவும் அவங்களுக்கு வந்து கூட இருக்கணும் ஒரு நல்ல உறவுகள் இருக்கணும் குடும்பத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு அனைத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க பெரும்பாலும் திருமண வாழ்க்கையை வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி கொண்டு போகிறவர்கள் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருந்து இருக்கக்கூடிய சனி அதிர்ஷ்டத்தை உங்கள் கையில் அள்ளித்தரப் போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ அதிஷத்தை உங்கள் கையில் அள்ளித்தரப் போகிறதுன்னா அப்போ நீங்கள் சும்மாவே உட்காந்தா கிடச்சிருமா கிடையாது உழைப்பை அதிகப்படுத்தணும் பத்து பதினொன்று கால காலச்சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடியவர் உங்களுக்கு ஒன்பது பத்து குடையவராக ஆகிட்டார் அப்போ அந்த பாக்கியமும் உங்களுக்கான ஒரு பெயரும் கிடைக்கணும்னா அயராத உழைப்பு பொறுமை நிதானம் தம்பி தன்னம்பிக்கை பொறுப்புணர்வு இதோடு செயல்படும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டம் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவருடைய அடுத்த பார்வை எந்தா மடத்தில் விழுந்துடும் அப்போ இது வரைக்கும் ஒரு புத்திர பாக்கியத்தில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இல்லை புத்திர பாக்கியம் தடையாக இருக்குது இல்லை ஒரு உத்தரத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்றதும் இல்லை உங்களுடைய திட்டங்கள் இது வரைக்கும் போட்டு வச்சுருந்தோம் நான் அங்கே வந்து இப்படி முன்னுக்கு வரணும் நான் ரொம்ப ஒரு அயராது உழைக்கிற வேணா இப்படிலாம் வந்து ஒரு வச்சுருக்கேன் வாழ்க்கையை ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் எனக்கு எந்த பாதை போகிறதுன்னு தெரில அப்படின்னு ஒரு கலங்கண நிலையில் இருக்கிற அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ ஒரு தெளிவாக பாதை கிடைக்கப்பட்டுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு புத்தி கூர்மை உங்களுடைய திட்டங்கள் உங்களுடைய அந்த ஒரு எண்ணங்கள் இந்த செயல்பாடுகள் நீங்கள் அமைத்த வியூகங்கள் உங்களுக்கு செயல்படக்கூடிய திறன் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் பூர்வ புண்ணியம் உங்களுடைய புண்ணியத்திற்கான பலன்களை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவி போறீங்க உங்களுடைய நன்மையும் தீமையும் இப்போ வந்து உங்களுக்கு இந்த போகுது நம்ம ஒரு வாசகமே இருக்குல்ல தீதும் நன்றும் பிற தரவாறு அப்போ நம்ம என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அதற்கேற்றார்வாறு வார பலங்களை அனுபவிக்கப் போகிறோம் அதற்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய இடம் எட்டாம் இடம் தான் எட்டாம் இடம் வந்து அசையாக பொருட்களை சொல் சொத்து நம்மளுக்கு ஒரு மூ மூதாதையர் சொத்து இதெல்லாம் குடிக்க போகிறது திடீரெ அதிர்ஷ்டம் எதிர்பார்க்கல இந்த நேரத்தில் இப்படிலாம் ஒரு எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதெல்லாம் எடுத்து வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு உயர்நிலைக்கு நீங்கள் வந்து நகரப்போகிறீங்க அப்படின்றது நம்ம பட்ட வழி வேதனைக்கெல்லாம் நாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது ஏன்னா குருவுமே பார்க்குறார் குருவுங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு பதினொன்று கூடையவர் அப்போ இந்த காலகட்டம் வந்து திடீர் அதிர்ஷ்டம் பட்ட அவமானங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கடங்காரன் அந்த கடங்காரன்ற பிரச்சனை தீர்வது இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் வண்டி வாகன சேர்க்கை அதே போல் பழசக்கூத்து பூசை மாத்துறது நல்ல ஒரு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் நல்ல உணவு நேரத்துக்கு சாப்பிட முடியல இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க சாப்பிட முடியாது அடுத்த அடுத்தவங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணும்போது தான் எங்களுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் இருக்கும் இவங்களுக்கு ஒரு வெளியில போனா கூட ஒரு வேலை விஷயமா போய் தான் இவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளணும் அப்பேற்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய சனி உங்களுக்கு அனைத்து வகையிலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாப சனியாக உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு சிறப்பான நன்மைகளை செய்யவிருக்கிறார் இது வரைக்கும் மறு மறுமணம் செய்கிறவங்களுக்கு கட்டி போய் கொண்டுருக்குன்னா அந்த மறுமணத்தை செய்வது குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வைத்தியத்திற்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த காலகட்டம் நல்ல வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் லோன் கூட கிடைக்கிறது அதே போல் கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் உதவி கிடைப்பது நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணுவது இப்படி வரக்கூடிய லாபத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நம்ம தான தர்மங்கள் பண்ணும் இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நிறைய எதில் வந்து ஒரு ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஒரு வண்டி வாகனங்களை செல்லும் அதே போல் ஒரு எதிர்ப்பாள நிறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு அனைத்துலேயுமே நேர்மையான வழியை வந்து நீங்கள் பிக் பண்ணி போகும்பொழுது ஒரு நிறைய பொரிய கனவர்வாய் வருவாய் வருதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் தேவையில்லாத வழிகளில் ஒரு தர்மத்தை மீறி நடந்துடக்கூடாது அதையே வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் யூக வணிகங்களில் ஒரு பெரிய முதலீடு போடுறதில் நல்ல வந்து தொழிலை விஸ்தாரப்படுத்துறதில் எல்லா வகையிலுமே ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பில் வெளிநாட்டில் ஒரு பிஆர்லேருந்து அது உள்ளூர்லையா வெளியூர்லேயானு எல்லா இடங்கள்லையும் நீங்கள் கொடிக்கட்டி பறக்குது உங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த விலை கிடைப்பது அதே போல் நீங்கள் வந்து ஒரு லக்ஸரி பொருட்களை உற்பத்தி பண்ணுற மாதிரி இல்லை நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் உங்கள் விவசாயம் சிறப்புது இல்லை ஒரு பத்து பேரை வச்சு தொழில் செய்கிறதாக இருந்தாலும் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வியிலேருந்து நல்ல ஒரு படிப்புலேருந்து ஒரு ஆராய்ச்சி கல்வியிலேருந்து இதெல்லாம் சிறப்பாக வருவது இது அனைத்துமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ரிஷவராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அனைத்து வகையிலேயும் அது நிறைய வந்து நீங்கள் கோசாலைகளுக்கு உதவி செய்வதும் அதே போல் சிவன் தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவதும் சனிக்கிழமையில் மதியத்தில் நீங்கள் ஒரு அன்னதானம் பண்ணுவது இல்லை நீங்கள் பிறந்த கிழமையில் பண்ணும்பொழுதும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் இதில் இருக்கக்கூடிய இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் வந்து நிறைய மாத பிறப்பு அன்று நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான படங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா கர்மாவின் நட்சத்திரம் அது அவங்க வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு குழந்தை பாக்கிய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் அதே போல் குழந்தை இருந்தாலுமே அதை வளர்க்குறதுக்கு அவங்க வந்து போராட வேண்டியது இருக்கும் அவங்கெல்லாம் எப்போவுமே அவங்க கர்மா நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அவங்க வருவாங்க இந்த மிருகசீரிஷம் அதனால் அவங்க வந்து இந்த காலகட்டம் ஒவ்வொரு மாத பிறப்பில் அன்னதானம் பண்ணுறதும் இல்லை சலுக்கை மேற்பட்றதும் ரொம்ப சிறப்பு பார்க்கும் இருக்கும் ரோகிணிக்கு படிப்பில் ஏதாவது ஒரு தலை அதே போல் ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதே போல் ஒரு டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க இந்த காலத்திலையும் மனதானம் பண்ணும்போது நான் சூரியன் உங்கள் ராசியில தான் சந்திரன் உங்களுடைய இதில் தான் உச்சமாகும் சந்திரனால் வீட்டுக்கு வந்தவங்க முதல்ல சாப்பிட்டீங்களான்னு அவங்களுக்கு வயிறு குளிர நீங்கள் வந்து ஒரு உணவு கொடுத்துட்டாலே உங்களுடைய பிரச்சனைகள் சால்வா அப்படின்னு வந்து சொல்லலாம் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கொள்ளுங்க அவங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதலாக கவனித்து கொள்ளுங்கள் அதை மட்டும் செஞ்சிட்டாலே ரொம்ப சிறப்பு மற்றபடி உங்களுக்கு எல்லா வகையிலையும் இந்த சனி பயிற்சி மிக அருமையான பலன்களை தர காத்து கொண்டிருக்கிறது விரைந்து செயல்பட்டு நிறைவான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்னும்போது உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போதே நம்ம தெல்லவ தெல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பெண்கள் மிகப்பெரிய ஒரு தொழில் முனைவோராக வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு தான் இந்த ச பயிற்சி வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் நல்லா வந்து ஒரு சின்னதாக ஒரு நான் ஏற்கனவே சொல்லிட்டு தான் வரேன் சின்னதாக ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிப்பீங்க ஒரு அழகு கரை வீட்டில் சோப்பு ஷாப்பு தயாரிக்கிற மாதிரி இல்லை ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணுவீங்க அதை ஒரு ஸ்கூலாக ஆரம்பிச்சுருவீங்க இல்லை ஒரு ஸ்கின் சம்மந்தப்பட்ட ஒரு டாக்டராக இருப்பீங்க மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இல்லை ஒரு ஆசிரியர் துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு அழகு துறையில் இருப்பவர்களுக்கு இல்லை சினி ஃபீல்டில் இருப்பவர்களுக்கு எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல விருதுகள் அவார்டுகள் வாங்கி நீங்கள் இன்னார்னு உலகுக்கு காட்டக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் விஷபத்திற்கு விரைந்து வென்றிடங்கள் நிறைவான பெயர்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ரிஷவராசி அன்பர்கள் எப்போதும் வந்து நீங்கள் பெருமாள் வழிபாடு வைத்துக் கொள்வதோடு இந்த காலகட்டம் சிவ வழிபாடு ரொம்ப செய்வது ரொம்ப சிறப்பு நீங்கள் பார்வதியோடு இருக்கக்கூடிய சிவனை இல்லை பழங்காலத்து சிவஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுது உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிறது இல்லை பிரதோஷ நாட்களில் சென்று நீங்கள் வந்து சந்தனம் அதே போல் வில்வம் வந்து வாங்கி கொடுக்கும்பொழுது மிக அபரிமிதமான வளர்ச்சியை வந்து நீங்கள் காணலாம் அதே போல் தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் எண்ணெயை வாங்கி கொடுக்கலாம் மிக அருமையான சிறப்பான பலன்களை கண்கூடாக காண இயலும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு அதே போல் வாழ்வாதாரம் கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் சொல்லணும் துப்புரவு சொல்றதை விட அவங்க தூய்மை பணியாளர்கள் சொல்லணும் அவங்களுக்கு ஒரு வஸ்திர தானம் ஆடை தானம் அன்னதானம் இல்லை கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றுவதற்கு நீங்கள் செய்யும் போதுலாம் மிக சிறப்பான பலனை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி வ பலன்கள் வந்து சொல்லியிருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்லை சனி எந்த ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்று அப்படி உட்காந்துருக்காரு இல்லை மூணு ஆறு ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு உங்கள் லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்போது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்ரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது பகைகளோடு இருந்து அவர் தசை நடத்துகிறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொன்னா எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவார் ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கணும் அப்போ நீங்கள் வந்து எதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கா இல்லை உங்கள் லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில் பிரச்சனை இருக்கா நீங்கள் போகிற வழியில் உங்களுடைய சிந்தனையில் உங்க சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கு சமுதாயத்தில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்கள் இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திடணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்னால் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்போ வரக்கூடிய இந்த ஏழரை சனியில் நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜென்மத்தில் பண்ணுறது அடுத்த ஜென்மத்தில் ரெண்டாறு பத்தாக வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்தில் நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால் சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணுன்றதையும் மேல் சொன்ன பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்கள் அதே போல் சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்கெலாம் சென்று வாங்க அங்கே அப்போ போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறை வழிபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அமாவாசையிலேயோ இல்ல அஷ்டமி நாட்கள்ல பைரவருக்கோ நீங்க விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் போகணும் பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் புத்தி அதாவது சித்த கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் தெளிவை கொடுத்து நல்ல கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து வந்து சொல்லலாம் இந்த சனிப்பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய் செய்யுங்க மாற்றுத் திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்செங்காய் ஊருகா கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு இருபத்தோருவா ஐம்பத்தோருபா

இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்களில் வந்து இந்த புத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த இடத்தில் இருந்தாலுமே அவரை சாதகமாக்கிக்கொள்ள கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலும் ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலுமிச்சம்பழத்தை மாலையாலாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்டே எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பளத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில் தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்ளத்தை எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று உங்கள் கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்போது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாகிடுதுமானா உங்கள் கிட்டே இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியும் போயிடுச்சின்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கு kalak நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூற்றைந்து நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லேயும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தனமும் பண்ணும் பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல் சா உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நலன் தமையந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்லை அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழதை சனினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு கண்ட சனிகளாக இருக்கவங்களுக்கு பொதுவாக எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதற்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இல்லை எல்லா விதமான செயல்பாடும் சொல்லிருக்கிற யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்த கிழமையில் எழுந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ இல்லை ஆறு டி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஆறு டி ஏழு சூரிய ஒரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய ஒரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய ஒரையாக வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும்பொழுதும் அண்ணா தானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோளறுப்பதிகம் கேட்பது அதே போல் அனுமன் சாலிசா அதே போல் பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையாக பாருங்கள் இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.